வாசலில் கோலம்லாம் போட்டு சாமி கும்பிட ரெடி ஆயாச்சுங்க. நிலப்படியில் மா இலை தோரணம் சந்தனம் போட்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி கட்டியாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு ஒரு குட்டி விநாயகர் வந்துட்டார். எருக்கம்பூ, அருகம்புல் மாலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு ஒரே ஹாப்பி. குட்டி விநாயகரை பார்க்கவும் எனக்கு உனக்குன்னு ஒரே சண்டைங்க. சாமி கும்பிட படையலெல்லாம் போட்டு சாமிக்கு தேவையான கொழுக்கட்டை, பழங்கள், கொண்டக்கடலை, தேங்காய், பழம் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. சாமிக்கு படையலெல்லாம் போட்டு சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமியெல்லாம் கும்பிட்டு கொழுக்கட்டையெல்லாம் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தோங்க. மொபைலை எடுத்து பார்த்தேங்க. எடுத்த உடனே ஒரு போஸ்ட், அதாவது என்னென்னா விநாயகரோட மைண்ட் வாய்ஸ். பிடிச்சதெல்லாம் வச்சு எனக்கு சாமி கும்பிடுறீங்க, நானும் நல்லா சாப்பிட்டேன். மூணாவது நாள் வா வெளியே போகலான்னு என்னை கூட்டிகிட்டு போனான். நானும் நம்பி சந்தோஷமாக போனேன். போகிற வழியிலே ஒரு ஆற்றுக்குள்ளே தள்ளி விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு ஒரு போஸ்ட்டுங்க. அப்போதே நான் விநாயகரை பார்த்து கேட்டேன், அப்பா உனக்கே இந்த நிலைமைனா எங்களை கொஞ்சம் நினச்சி பாருப்பா. நான் இப்படி சொன்னதும் பின்னாடி ஒரு சத்தம் கேட்டது.
எப்பொழுதும் நான் உனக்குத் துணையாக இருப்பேன்.
நம்ம சொன்னதை கணபதி கேட்டுட்டாரோ அப்படின்னு நினச்சி ரொம்ப சந்தோஷங்க. பின்ன பிள்ளையாரே நம்மளை தேடி வீட்டுக்கு வந்துட்டாருன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. பின்னாடி திரும்பி பார்த்தா நான் அப்படியே ஷாக் ஆகிட்டேன். என் தம்பி நான் சொல்கிறதெல்லாம் கேட்டு மிமிக்ரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த கொழுக்கட்டை ரெசிபிலாம் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.